அப்புறம் என்ன நாடகத்தை நடத்துறோமா?
அங்க
அப்படி நடத்துறோம்ல, நாங்களும் விட மாட்டோம்ல. ஆ, எப்படி சுறுசுறுப்பா நடத்திக்கிட்டு இருக்கோம். தயவுசெய்து பக்கத்தில் படுத்துறவங்களே எழுப்பி விட சொல்லுங்க. ஆமா, எதுக்கு எடுத்தாலும் இப்படி தூங்குனா என்னங்க அர்த்தம்?
அதான்
எவ்வளோ விறுவிறுன்னு நாடகம் போயிட்டு இருக்கு, இப்படி படுத்து தூங்குனா நல்லாவா இருக்கு?
அழகுமா?
ஆ, அதெல்லாம் இருக்கட்டும்ங்க, நம்ம வந்து வேலையை பார்ப்போம்.
ஆ
என்னதுங்க? பொரியா வர சூர்யாவாவியா?
சூர்யா வர சொல்லவா?
சூர்யா தூங்கிட்டாரு, சூரிய ராணி தான் வருவா. ஆமா, வேற பிள்ளைய வேணா வர சொல்றேன்.
ம் சரி.
பொம்பளை பிள்ளை வந்து இப்படி பாவடையை தூட்டி ஆடினோடனே உனக்கு நிறைஞ்சு போயிடும் மட்டும். ஆமா, சரி இருக்கட்டுங்க.
ம்
பழைய பாட்டுக்கு புது பாட்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
இருக்குல்ல.
பழைய பாட்டை காலத்துக்கு கேட்கலாம். இப்ப பாடினீங்க ஆறு மணமே ஆறுன்னு, எப்படி இருந்துச்சு?
ஆமா
அதே புது பாட்டை பண்ணா நல்லா இருக்குமா? பழைய பாட்டை காலத்துக்கு கேட்கலாம்.
கேட்கலாம்.
போன மாசம் வந்த பாட்டை இந்த மாசம் கேட்க முடியல.
முடியலைல.
ஆமா, வாயில நுழைய மாட்டேதுங்க.
ஆமா தள்ளுறா.
என்ன ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, இது ஒரு பாட்டாங்க?
ம் இது பாட்டாது என் தெரிஞ்ச ஏழு நல்லா.
இல்ல நானும் தெரியாம கேட்கிறேன். அதே மாதிரி பாருங்க, நாலரை மணிக்கு சுப்பிரபாதம் போட்டாங்க.
ஆமா.
ஆமா, நாலரை மணிக்கு சுப்பிரபாதம் போட்டா வீட்டுக்கு மகாலட்சுமி வருமா?
ம் வரும்.
ஆமா, நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல தான் போடணும், வேற நேரத்துல போடக்கூடாது.
ம் ஆமா ஆமா போடக்கூடாது.
எப்படி போட்டாங்க தெரியுமா?
எப்படி
எப்படி போட்டாங்க? ஹலோ, கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவஸ்ததே உத்திஷ்ட ததனம் துருவம் அட்டர்வியம் தெய்வ மாந்திரிகம். இது சுப்பிரபாதம். இத போட்டா வீட்டுக்கு மகாலட்சுமி வரும்.
வரும்ல?
அதே உல்டா பண்ணாங்க.
எப்படி?
எப்படி உல்டா பண்ணாங்க தெரியுமா? நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ கேட்டுட்டு போனாலும் கேட்காம போனாலும் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். நீ செஞ்சுட்டு போனாலும் செய்யாம போனாலும்
நான் செஞ்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லக்கூடாது.
தொழிலங்க அப்படின்னு போட்டாங்க. அதே மாதிரி பாருங்க, அஞ்சரை மணிக்கு கந்த சஷ்டி கவசம் போட்டாங்க. கந்த சஷ்டி கவசம் போட்டா வீட்டுல இருக்க பில்லி சூனியம்லாம் வெளியே போயிருமா, நல்ல சக்தி வந்து உட்காருமா.
காதுக்கு
எப்படி போட்டாங்க தெரியுமா சார் கந்த சஷ்டி? எப்படிப்பாமா? சஷ்டியை நோக்க சரவண பவன சிஸ்டர் உதவும் செங்கதிர்வேல் ஆதமிரண்டு கண்மணி சதம் கீதம் பாட கிங்கினியார் பள்ளியான மயில் வாகனமே கையில் வேளாலே காக்கவே வேண்டும்.
வர வர வேலா யுதனா வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எதிர்திசை போற்ற மந்திர வடிவில் வருக வருக வாசவன் வருக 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 நேச குரமகள் மெய்யோன் வருக. இது கந்த சஷ்டி கவசம்.
ஆமா,
இத பாடினா நல்ல சக்தி வந்து உட்காரும்.
வரும்.
அதே அஞ்சரை மணிக்கு பாட்டு போட்டாங்க, நல்லா கேட்டுக்கங்க.
எப்படி?
பதினெட்டு வயசு இளமொட்டு மனசு ஏங்குது பாய்வோம்.
பதினெட்டு வயது இளமட்ட மனசு ஏங்குது பாயோடு.
சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமஞ்சது எப்படி? சக்கரவள்ளி மாமா சமைஞ்சது எப்படி?
கிழங்கே
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி? அப்படி எப்படி சமைஞ்சது எப்படி? அஞ்சரை மணிக்கு பாட்டு போட்டாங்க. இருக்க சாமியெல்லாம் எங்கிட்டு ஓடுச்சுன்னு தெரியல, தேடிக்கிட்டே திரியிறோம்.
ம்,
ஆ எல்லாம் பதினெட்டு வயசு பாய் போடணும் நல்லா இருக்குமா? அதெல்லாம் இருக்கட்டும்ங்க. நானு வள்ளியம்மா சின்ன பொண்ணு எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
காவலுக்கா?
காவலுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
சரி, வருவோம்ல.
காவலுக்கு நீங்க எல்லாம் வர்றீங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், எனக்கு ஒருத்தர் மேலே ஒரு இது வந்துருச்சு, காதல்.
எது வந்துருச்சு? வரும்ல, அப்புறம் வராம இருக்குமா?
ஆ ஆமாம், நீங்கள் எல்லாம் வரிசையாக காதல் பண்ணுறீங்க, நான் மட்டும் காதல் பண்ண உங்களுக்கு பொறுக்கலை.
ஆ, ஏன் பொறுக்காது? நீ நீ பண்ணுமா?
ஆ ஆ நான் எப்படி பண்ணலான் இருக்கேன் தெரியுமா?
யாரா கண்டா ஆ, நீ பண்ண வேண்டியதானே.
கண்ட கண்ட நாயெல்லாம் பண்ணுது. நான் அடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான், சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
ஆடுகில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
சீல மேல சீல வச்சு சிவத்த பட்டு நூல வச்சு ஊரு வச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரே. சீல மேல சீல வச்சு சிவத்த பட்டு நூல வச்சு ஊரு வச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரே. வீரபாணி பேரு போல பேரெடுத்த சிங்கந்தா ராமர் என்ன தர்மர் என்ன மாமா மனசு தங்கந்தா மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மமா ஆசையில நாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வா பூவாயி ஆதரவு தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வாயேந்தாயி. நானா பாடலையே நீதா பாட வச்ச, நானா பாடலையே நீதா பாட வச்ச. ஆடியில செய்தி சொல்லி ஆவணி தேடி செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமி கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல. மாமி கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல. சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கு சொந்தந்தான் திருமாலும் சொக்கர சேர்ந்து சேர்த்து வச்ச வந்தா மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு தந்தா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணி செய்தி செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான். சொல்லு சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவர்தான் அழகு மன்னவர் மன்னவர்தான் மன்னவர் மன்னவர்தான் அழகு மன்னவர் மன்னவர். ஆமா நான் வந்துட்டேன். நன்றி நன்றி நன்றி. ஆமா நான் வந்துட்டேன். இந்த முக்கியமான ஒரு ஆள் வேணாமே, கூப்பிட்டுருமா?
அது யாரு?
அடியே சின்ன பொண்ணு.
அண்ணன் நட நடப்பே அச்சு வட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சிறுவள போல் இருப்பேன். நீ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராசா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன்.
நீ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்டுகள ராசாவை காணலையே. நீ மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்து,
வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தா
மல்லாந்து படுத்திருந்து மாமாவை மாடு மிதிச்சு இருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சு இருச்சு. அண்ணன் நடப்பே அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேலை போலி இருப்பேன். போதும், ஏன்டா எக்ஸ்ட்ரா பிட்டிங்க?
இப்படி அடிச்சா தானே ஏத்துக்கிறீங்க?
எனக்கு பிடிக்கல.
ஏண்டி அப்புறம்
இப்படி வரட்டடியாக அடிச்சிங்கன்னா அடிக்கிறதுல கொஞ்சம் பக்குவம் வேணாம்.
எப்படி
எடுத்துடனே வரட்டடியாக அடித்தா நல்லா இருக்குமா? முதல் நைவாக அடிக்கணும்.
வரட்டி வரட்டின்ட்டு
ஆ அப்புறம் தான் வரட்டடியாக அடிக்கணும். ஆர்வ கோளரில் வரட்டடியாக அடித்தா தூங்கிட மாட்டேன். அடுத்து போங்க போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க.
அது சரி,
எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பிய?
இன்னும் விளக்க சொல்லுங்க.
போயிட்டு சீக்கிரம் வாங்க.
கண்ணுக்குட்டி அவுத்துட்டா நான் சொல்ல மாட்டேன்.
ம் காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் வாடின்னு சொல்லி வர சொல்லிவிட்டு இவன் எங்கே போனான்னு தெரியலையே. ஏ வாடி,
வாடியே ஆட்டி அழைச்சவளே அஞ்சாறு ஊரை கடத்தாளே.
நான் எதுக்குடி அஞ்சாறு ஊரை கெடுக்கிறேன்?
ஆமா, நாங்களாம் இவ்வளோ வேகமா வர்றோம்ல, நீ என்ன இவ்வளோ மெதுவா வர்றவ?
ம் ம் ஒன்றை மாதிரியா நான்?
ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆ
நீ பாட்டுக்கு மரப்புக்குள்ளே போவ, லவக்குன்னு மாட்டுவ, சிப்ப இழுப்ப, லவக்குன்னு ஓடி வந்துடுவேன். நான் அப்படியா பாவாடையை மாட்டணும், வைக்கிறத வைக்கணும்,
என்னத்தை வச்ச?
நகை நட்டெல்லாம் வைக்கிறத வைக்கணும், அலங்காரம் பண்ணணும், வெளியே பார்க்குறவங்களுக்கு அடிப்பாடு
ஆ ஆ ஆனா ரொம்ப அழகா இருக்கடி. உன்னை பார்க்க பார்க்க எனக்கு பொறாமையா இருக்கு.
போறாம மட்டும் இருக்கக்கூடாது.
ஆ அது மட்டும் இல்ல, உனக்கு மட்டும் அப்படி இருக்குது.
போட்டி ஆ
எங்களுக்கெல்லாம் அப்படி இருக்கு.
அழிக்குதுடி, அடிக்காத. எனக்கு தொண்ணூறு வயசானாலும் இப்படியே தான் இருக்கும்.
ஏண்டி?
பழைய துணி தானே உனக்கு. அப்படியா?
ஆ ஆ சொல்லுடி, என்ன பிரயோஜனம்?
அடி அழகு இருந்து என்ன பிரயோஜனம்? ஆண்டவன் எனக்கு ஒரு குறைய வச்சுட்டா.
என்ன குறைய?
நல்லா வச்சுட்டேன், வாயில வச்சா முகரே பாரு.
எதுல வச்சியா?
அழக படைச்ச ஆண்டவன் இத்தனோண்டு சொலக படைக்காம விட்டுட்டா.
அது என்ன சொலவுனா என்னது?
சொலக மட்டும் படைச்சிருந்தானா இந்த ஊர்ல ஒரு நாலு வீடு வாங்கியிருப்பேன்.
படைச்சிருந்தா இந்த ஊர்ல.
ஆனா உனக்கு பொழைக்க தெரியலடி.
ஏண்டி?
ஆண்டவன் கபட்டுக்குள்ள தங்கத்தை வச்சு படைச்சிருக்கியா, உனக்கு பொழைக்க தெரியல.
இல்லையே, தங்கமே இல்லையே.
தங்கத்தை மட்டும் எடுத்து வெளியில காட்டு, செய்குலி உண்டு சேதாரம் கிடையாது.
உன்கிட்ட ரொம்ப நாளா ஒன்று கேட்கணும்னு ஆசையா இருக்குடி.
என்னடி?
கேட்கவா? உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னால் தெரியுமா?
தாராளமா கேளு. அது பழைய துணி பம்பர கட்ட சொன்னா புரியுமா?
வெட்டி வேறு வாசம்,
விரல விட்டா வீசும் சாக்கடை பொந்து.
நான் ஒரு சிந்து, நாத்தம் பொறுக்கமில்ல.
உண்மையிலே நாத்த முணுங்கலை. அடியே, வாழ்க்கையில பொம்பளையா பிறக்கவே கூடாது.
ஏண்டி?
பொம்பளையா பிறந்ததும் போதும் இருக்கிற.
பெண்கள் தாண்டி நாட்டின் கண்கள். பெண்கள் மாதிரி இருக்க முடியுமா?
அடியாண்டி இப்படியே சொல்லிவிட்டியே, பெண்கள் நாட்டின் கண்கள் கண்ணை பூரா நோண்டி விட்டாங்க.
பொம்பளை பிறக்கிறது வர முடி.
பொம்பளை பிள்ளைலாம் ரொம்ப பாவம்டி.
ஏண்டி?
இந்த உலகத்திலேயே ரொம்ப சகிப்புத்தன்மையோட வாழ்றவங்க யார் தெரியுமா?
பெண்கள் தான் கண்டிப்பா.
பெண்கள் மட்டும்தான். ஏன் காரணம் சொல்லு?
என்ன காரணம் சொல்லு?
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லு பார்ப்போம்.
எல்லாத்துலேயும் சகிப்புத்தன்மையாக தான் இருக்கும்.
ரொம்ப சகிப்புத்தன்மை.
புருஷன் குடிச்சிட்டு வந்து அடித்தாலும் சகிப்புத்தன்மையாக தான் போவோம்.
குடிகாரனை கூட நம்ம கல்யாணம் பண்ணிடலாம்டி, அவனை திருத்திடலாம்.
ஆ ஆமாம்,
கஞ்சா குடிக்க கூட கல்யாணம் பண்ணி நம்ம திருத்திப்படலாம்.
திருத்திடலாம்.
ஆனால் இந்த கணேஷ் போல போடுறாங்க பாரு, அவங்கள மட்டும் நம்ம கல்யாணம் பண்ணவே கூடாதுடி.
ஆமாம். ஏண்டி?
கொலகாரப்பாவி அந்த கணேஷ் போலையை போட்டுவிட்டு அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில வச்சு மொத்தம் கொடுப்பியாம் பாரு. அதோட அந்த பொம்பளை குருணை மருந்து குடிச்சுக்கிட்டு தான் சாகணும். அப்போ எவ்வளவு சகிப்புத்தன்மையோட நம்மளாம் வாழ்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பா.
அதுக்கெல்லாம் முத பொறுமை வேணும்டி. சத்தியமாக சொல்கிறேன், பொறுமையின் பொக்கிஷம் பெண்களுங்கிறது சரியாக தான் இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் திருப்பி இவங்களும் கணேச பொருளை போட்டுக்கிட்டு முத்தம் கொடுத்தாலும் இருக்கும், நல்லா இருக்குமா?
ஒரு நாளைக்கு பொம்பளை கணேச பொம்பளை போட்டு முத்தம் கொடுத்தா எப்படி இருக்கும்?
குடும்பம் கெட்டு போக முடியும்.
ஆ அப்புறம் ஆம்பளை திருந்தணும்ல.
ஆம்பளை சீரான்னு சொல்லி பொம்பளை செஞ்சால் நல்லா இருக்குமா? திருந்துவாங்க.
ஆ எப்படி திருத்துறது?
திருந்தணும்னா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு மருந்து இருக்குது.
எங்க சொல்லு?
குடிகாரனாக இருக்கட்டும், கஞ்சா குடிக்கா இருக்கட்டும், கணேஷ் கோயிலாக போகிறவனா இருக்கட்டும், அதுக்கு ஒரு மருந்து இருக்குது.
ஆ என்ன வருது?
அதை தாய்மார்கள் செஞ்சாங்கன்னா
சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். குடிகாரன் கஞ்சா குடிக்க கணேச பொங்கலை இதை மட்டும் சொல்றியே, இந்த பொம்பளை பொறுக்கியெல்லாம் என்ன பண்றது?
ஆ எல்லாத்துக்கும் தான் ஒரே ஒரு மருந்து தான்.
ஆ என்ன மருந்து?
தாய்மார்கள் வீட்டில் காலையில் எந்திரிச்சு அஞ்சரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தம்.
சரி,
அந்த நேரத்தில் எந்திரிச்சு தலை வழியாக தண்ணியை ஊற்றி நல்லா குளிச்சிருங்க.
குளிச்சுட்டு
வீடு வாசல்லாம் கூட்டி வாசலில் கோலம் போட்டு அவங்க குலசாமியை நல்லா வேண்டிக்கோங்க.
சரி வேண்டிக்கிட்டு
பரணி மேலே உலக்க ஒன்று இருக்கும், அந்த உலக்கை எடுத்துக்கோங்க.
ஆ சரியான பெரிய உலக்கையில ஆ எடுத்துக்கிட்டு
நல்லா இரும்பு உலக்கை எடுத்துக்கிறணும். எடுத்து அதுக்கு நெத்தி நிறையா பட்டையெல்லாம் போட்டு சூடை வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்காரன் புருஷன்காரன் மட்டம் மல்லக்கா படுத்திருப்பான்.
துண்ணூறு பட்டை துண்ணூறு எல்லாம் வச்சு கும்பிட்டு சரி
காலை ரெண்டாக அகற்றி கல் உலக்கையை தூக்கி வெதரில் ஓங்கி அடிங்க.
சரி ஒரே ஐயோ இப்போ செத்து போயிடுவேன்ல.
காலை சோழி முடியட்டுங்கிறேன். என்ன மனுஷத்துக்கு உசுரோட வாழணுங்கிறேன். பொண்டாட்டி வச்சு உசுரை வாழ தெரியல அவனுக்கு.
ஏ இருந்தாலும் கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன்டி, அப்படிலாம் சொல்லப்படாது.
போதும் போது அப்படி சொல்லி சொல்லி தான் அப்படி சொல்லி சொல்லி தான் பொண்டாட்டியை போட்டுக்கிட்டு மாங்கு மாங்குன்னு அடிக்கிறாங்க, மாட்டை அடிக்கிற மாதிரி.
ஆ திருத்துறதுக்கு ஒரு வழியை சொல்றீங்கன்னா கொல்றதுக்கு வழியை சொல்ற.
அப்படி ஆ அப்புறம் இன்னொரு வைத்தியம் இருக்குது, அது உன் பாவாடைக்குள்ளே தான் இருக்குது.
என்ன வைத்தியம்? எந்த பாவடைக்குள்ள?
அம்மா கூப்பிடுவோம்.
ஆமா
கூப்பிடுமா?
அம்மா கூப்பிடுறோம்.
அம்மா
அம்மா அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
சென்னையை சேர்ந்த சுபாஷ் அவர்கள் உள்ள கொண்டாந்து அன்பளிப்பு கொடுத்து போயிருக்காங்க. நூற்றி ஒரு ரூபா அன்பளிப்பு கொடுத்த கவிதை அன்பு சகோதரா, நன்றி நன்றி. எங்கே இருக்கீங்கன்னு தெரியல, கொடுத்துட்டு போயிட்டீங்களா?
நண்பர் வாங்க.
சென்னையை சேர்ந்த சுபாஷ். ஆமாம், அப்பா காவலுக்கு வச்சிருக்காரு.
ஆமாம்மா கண்டிப்பா உண்மைதான்.
நல்லா இருக்கீங்களா? நம்ம காவல், நம்ம காவல் சிறந்த காவல். அதை விட சிறந்த காவல் தமிழ்நாட்டின் காவல்துறை.
அப்புறம்
அதை விட ரெண்டாவது இருக்கு, அதை விட சிறந்த காவல் ராணுவ காவல்.
உண்மை.
அப்பா போர் நடந்துகிட்டு இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல.
நடந்துகிட்டு இருக்குமா?
பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களாம் நல்லபடியா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும். உயிர் சேதம் நிறையா இருக்கக்கூடாது.
மாமா நம்ம கஷ்டப்படட்டும்னு சொல்லி போர் நடத்தலை, நம்ம வேணாம் தான் நினைக்கிறோம்.
இறைவன் வேண்டிக்குவோம். ம் சரி, இல்லை களை எடுத்து தானே ஆகணும்.
பம்பா பிடிச்சி இழுக்கும்போது நம்ம வேற வழி இல்லை.
வள்ளிமரத்தில் நிறைய களை எடுத்து தானே ஆகணும். அது மாதிரி எங்கெங்க களை செடி அதிகமாக தான் களை எடுத்து தான் ஆகணும்.
ஆ
வேரோட பறித்து போட்டால் தான் முடியும், ஒன்றும் பண்ண முடியாது.
நம்மளும் வேணாம் வேணாம் வேணாம்னு ஒதுங்கி தான் போகிறோம்.
வேணாம் வேணும்னா களை செடி மண்டிரும், விவசாயம் காணாமல் போயிடும்.
ஆ
அதெல்லாம் களை எடுத்தா எடுத்து தான் ஆகணும் எல்லா இடத்துலையும். அதனால நம்ம என்ன காவல் போலாமா?
கண்டிப்பா.
அதை விட சிறந்த கால் பக்கா மேளம், அதை விட சிறந்த கால் அற்புதமான ஒளிபெருக்கி.
ஆ
ரொம்ப நாள் இந்த பக்கம் வந்து அதை விட அற்புதமான ரசிகர்கள் போலாமா? என்ன பண்ண, நேராக காவலுக்கு போயிடுமா இல்லை ஒரு பாட்டு பாடுவோமா?
கண்டிப்பா பாட்டு பாடுங்க.
எனக்கு ஒன்று குறைச்சா குறைச்சிட்டு போயிட்டே இருப்பேன் நான்.
அதெல்லாம் இல்லை, பாடுங்க.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாமன் கூட பேசிக்கிட்டு காங்கேய கால பூட்டி கட்டா வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதையில ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
மாமன் கூட பேசிக்கிட்டு காங்கேய கால ஊட்டி கட்டா வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதை ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? மாமா ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
ஜல்லிக்கட்டு காளையப்போல் வீரமுள்ள இந்த கூட்டம், ஜல்லிக்கட்டு காளையப்போல் வீரமுள்ள இந்த கூட்டம், ஜல்லிக்கட்டு காளையப்போல் வீரமுள்ள இந்த மாலை ஒண்ணு போட செல்லவா, மாலை ஒண்ணு போட செல்லவா,
மாலை ஒண்ணு போட சொல்லவா? வெற்றி மாலை ஒண்ணு போட சொல்லவா?
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு
அவன் கூட பேசிக்கிட்டு
காங்கேய கால ஊட்டி கட்டா வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதை ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
மாமா ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா
மாமா ஜல்லிக்கட்டு போகலாமா?
இதுக்கு மேல சுருக்க முடியாது.
கண்டிப்பாமா.
பறையறட்டுமா? ஒரே ஒரு நறுக்குன்னு. ஏ மாமனுக்கு ஏங்கி மனோ
மத்தளம் கொட்டுதடி
இந்த மல்லிகைப்பூ
தலையில வச்சு படுத்துக்க.
மாமன் கிட்ட மல்லுக்கு நிக்கிதடி.
நீ சாமி கிட்ட செய்தி சொல்லி சாதிக்க சொல்லுங்கடி.
அசோ
ஆசோ ஆசோ ஆசோ
ஆசோ ஆசோ ஆசோ ஆசோ
மதுர அழகரோ மாமதுர சக்கரோ மயில அள்ளி எடுத்து வடிவேல கையில் பிடிச்சு புள்ளி மயில் மேல் வந்த முருகன் உனக்குத்தான் மாமனே அதுக்குத்தான்.
ஆசோ ஆசோ ஆசோ.
அம்மா அபிநயத்தோட ஆடுறாங்க.
அம்மா அவ்வளவுதான் ஆடுவாங்க. அம்மாவுக்கு நல்லா ஆட தெரியும், எங்களுக்கு குண்டி அவ்வளவுதான் ஆட்ட தெரியும்.
அன்பார்ந்த அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ராஜ நடிகை ஒரு சிறந்த ஒரு பட்டதாரி. அது மட்டுமல்ல, நமது தமிழக முதல்வர் டாக்டர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர் கையாலேயே விருது வாங்கியிருக்காங்க.
சீல்டு சீல்டு வாங்கியிருக்காங்க.
ரெண்டாவது சிற சிறந்த ஒரு வீணை பயிற்சியாளர், நிறைய பேர்த்துக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
சீல்டு வீணா
டீச்சர், வீணை டீச்சர். ரெண்டாவது பரதநாட்டிய டீச்சர் வேறு, பரதநாட்டியமும் ஆடுவாங்க. அதுவும் சொல்லி பானையில் ஆடுவாங்களா? இப்போ ஆட மாட்டாங்க.
அது அப்ப இப்ப இல்ல, இப்ப ஆடினாங்கன்னா விழுந்துருவாங்க.
அதெல்லாம் ஒரு காலத்தில் ஆடினாங்க, பாடுறது கிடையாது.
ஏன் நீங்க வேற பாவம்.
ஆமாம், அதுவும் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்னா எந்த குழந்தைகளுக்குன்னா கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணி அந்த குழந்தைகளை மென்மேலும் வளர வைப்பதற்காக தனியாக ஒரு கிளாஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
பாப்பா பாப்பா எது அமைப்பு
சிறந்த ஒரு பரதநாட்டிய டீச்சர்.
ஆமா, யாராவது குழந்தைங்க தான் கொண்டாந்து விடுங்க, சாப்பாடு போட்டு அரங்கேற்றம் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதெல்லாம் செய்கிறாங்க.
சரிங்களா?
அது திருச்சியில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
வீட்டில், நம்ம வீட்டில் தான், மாடியில்.
சொல்லிடுங்க, விவரத்தையும் சொல்லிடுங்க.
ம்,
அதனால் இன்றைக்கி நமது மேடையில் சிறந்த முறையில் அவர்கள் பரதநாட்டியம் ஆடி உங்களை மகிழ்விப்பார்.
தெரியும் எவ்வளோ நாளாக பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க.
பரதநாட்டியம் ஆடலாமா?
போட்டு விடுனே,
நாம நிக்கணுமா?
போட்டிருக்காங்களா இல்லையா?
இல்லையா? பாட்டு பாடுங்க நீங்க.
கேந்துறீங்களா?
நீ பாடுறியா?
ம், நாலரை வைங்க.
அப்ப நான் போகிறேன்.
சின்னஞ்சிறு பெண் பிள்ளை பாடுறியா? நீ
மார்கழி. ஆ ஹலோ மார்கழி நான் படிக்கிறேன்.
அம்மா பாடு.
முதவே சொல்லியிருந்தா செட் பண்ணிருப்பீங்க, அதான் கேட்டேன். Hello hello hello.
அவர்கிட்ட முதல்ல சொல்லியிருக்கணும் அப்படின்னா.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா வாழ்வே கனவா.
மார்கழி திங்கள் அல்லவா,
மதி கொஞ்சம் நாளல்லவா, இது வரும் பொழுதல்லவா. இதயம் இதயம் எரிகின்றதே, இந்திய தண்ணீர் கலக்கின்றதே, உள்ளங்கையில் உருகும் நீரை போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை மட்டும் என்னுடன் காண்பாயா? என்னும் ஜோதி காதலை எரிப்பது சரியா முறையா? மார்கழி
திங்கள் அல்லவா,
மதி கொஞ்சம் நாளல்லவா, இது வரும் பொழுதல்லவா. சூடி தந்த சுடர் கொடியே சுகத்தை நிறுத்திவிடு, நாளை வரும் நாளை என்று நம்பிக்கை வளர்த்துவிடு, நம்பிக்கை வளர்த்துவிடு. நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைமகள் மகளே வா வா.
தீர்மானம் வேணாமா?
ரொம்ப நன்றிங்க. கதிட்டு அத்தனை பேத்துக்கும் நன்றி. ஆலேலம் சோ.
தீர்மானம் இருக்கா?